நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களும் எடப்பாடி அவர்களும் சேர்ந்து மீட் பண்ணிக்கிட்டாங்கல்ல, இது எனக்கு பேசும் பொருளா எங்க திறந்தாலும் ஐயோ தொகுதி இப்படி கேட்டிருக்காங்க அப்படி கேட்டிருக்காங்க, இது ஃபைனல் ஆயிடுச்சு அது ஃபைனல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஓவரா பேசப்பட்டுட்டு இருக்கு. உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். சோ தமிழகத்துக்குள்ள கால் எடுத்து டெல்லி தலைமை யார் வச்சாலும் அங்க எல்லா கட்சியையும் பாதிப்பு அடைய வைக்குது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அண்ட் ரொம்ப சமீபத்துல அமித்ஷா அவர்கள் இரண்டு தினம் பயணமாக தமிழகம் வந்திருந்தாரு. அவர் பேசிய பல மேட்டர்ஸ் அப்படிங்கிறது திமுகவை பயங்கரமா எதிரொலிக்க வச்சிட்டு இருக்கு. அவங்க பக்கத்துல இருந்து சில வார்த்தைகள் அப்படிங்கிறது வந்தது. இது வந்து அமித்ஷாவா இல்ல என்னது என்னமோ ஒரு ஷாவான்னு கேட்டிருந்தாரு, அவதூறு பரப்பும் ஷாவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டிருந்தாரு. சோ அந்த அளவு திமுகவை இவர் விளாசுனது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு புக்கே எழுதலாம் போல, அந்த அளவு இருந்தது. சரி ஓகே, இப்போ அந்த சினாரியோஸ் எல்லாம் விட்டுருவோம். இப்போ இவரை வந்து எடப்பாடி அங்க மீட் பண்ணல, பாக்கல, பேசல, நான் உன்னை மீட் பண்ண மாட்டேன் அப்படின்னு லவர்ஸ் ரெண்டு பேரும் பிரிஞ்சு நிக்கிற மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறது பேசும் பொருளா இருந்தது. அன்னைக்கே நான் ஒரு ஃபுல் ஸ்டாப்பா வச்சேன் நம்ம வீடியோவில. அவர் ஏன் இங்க வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நான் கேட்டிருந்தேன். Because இது வந்து பாஜகவுக்கான ஒரு ஸ்பேஸ். இவங்க கூட்டணி, அவங்க கூட்ட இப்போ அதிமுக எங்கனாலும் மீட்டிங் நடத்துறாங்க, எல்லா இடங்கள்லயும் பாஜகவினுடைய முக்கு முக்கியமான பிரமுகர்கள் எல்லாரையுமே கூட்டிட்டு போயிட்டு அங்க ஸ்டாண்ட் பண்ண வைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது தானே. ஆமா தானே. அவர் அங்க வந்து நாங்க கூட்டணியில இருக்கோம் அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்றாரே தவிர முக்கிய ஆட்கள் எல்லாருமே அங்க களமிறக்கப்படுறாங்கன்னா கிடையாது. என்னன்னா அவங்க அவங்களும் அவங்கவுங்க கட்சியினுடைய வேலையில பிஸியா இருக்காங்க, அவங்க அவங்களும் அவங்க அவங்களுடைய கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்காங்க. சோ இந்த இடத்துல என்னதான் இருந்தாலும் டெல்லி தலைமை கரெக்டு தான். பட் அவர் ஏன் வராரு அப்படிங்கிற ஒரு சினாரியோ ஒண்ணு இருக்கு. ஸோ சுற்றுப்பயணம் அப்படிங்கறத அவர் எங்க பார்த்தாலும் போனாரு, வந்தாரு, எல்லாம் முடிச்சாரு. ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்னு வரும்போது அமித்ஷா அவர்களுடைய வருகை வந்து இந்த நிறைவு தினமா ஒரு கொண்டாடினாரு அப்படின்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவர் இன்வைட் பண்ணி வந்ததுதான் கரெக்டா. கூட்டணி அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு. சோ இந்த நேரத்துல இவர் வரல, இது பாருங்க அவமதிக்கிறாங்க, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாம, அது அவங்களுடைய டே, அவங்கள let them celebrate அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ இது கரெக்டான ஒரு பாயிண்ட் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு என்ன சொல்றது மெசேஜஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நன்றி. ஸோ அதை தொடர்ந்து இப்போ இபிஎஸ் வந்து என்ன பண்ணாரு, நான் போக முடியல, என்னால வந்து அன்னைக்கு மீட்டிங்ஸ் இருந்துச்சு, ஸோ நான் போயிட்டு அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ இந்த இந்த ரெண்டு மேட்டருக்கும் நடுவுல ஒரு மேட்டர் ஒன்று நிக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலுமணி அவர்களை வந்துட்டு அமித்ஷா சந்திச்சு பேசி அங்க அவரு போய் இபிஎஸ் கிட்ட சொல்லி இபிஎஸ் என்ன பண்ணாரு, டெல்லி போறாரு. ஸோ இத இதெல்லாம் வந்து பேசும் பொருளா இருக்கிற விஷயத்த நான் உங்களுக்கு கன்வே பண்றேன். ஸோ ஃபைனலி என்ன தீபிகா டெல்லி போனாரு அவ்வளவுதானே? ஆமா போனாரு. எதுக்கு போனாரு? போய் தொகுதி பங்கீடுகளை பத்தி பேச போனாரு. ஓகே, பேசினாரா, முடிஞ்சா? ஓகே, அங்க பேசிக்கிட்டு வர்றாரு. வந்த உடனே பா பாமக வந்து உள்ள கை கொடுத்துட்டாங்க. அட்டங்க எதிர்பார்க்கவே இல்லையே, நம்ம எதிர்பார்க்கல அப்படின்னு மேபி குட்டியா சொல்லலாம். ரொம்ப எதிர்பார்க்கலையான்னு கேட்டீங்கன்னா இல்ல, நான்லாம் நிறைய வீடியோஸ் சொல்லியிருந்தேன் கண்டிப்பா அவ வருவாரு, ஜாயின் பண்ணுவாருன்னு. சோ நினைச்சதை நினைச்ச மாதிரியே முடிஞ்சுச்சு. இப்ப வன்னியர் ஓட்டுகள் எல்லாமே இங்க சேரணும் அப்படின்னா பாமக உள்ள வரணும். இவங்களோட ரேஷியோஸ் பயங்கர பேக்லாக் அடிச்சிரும். சோ அவங்கள கூப்பிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து ராம்தாஸ் அப்படிங்கிறவர் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாலும் எப்படியாவது இழுத்துட்டு வர்றதுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மையா வாய்ப்புகள் இருக்கு, எப்படியாவது பண்ணிடுவாங்க. சோ இப்ப விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்துட்டாரா, டெல்லியில இருந்து வந்துட்டாரா, எல்லாத்தையும் பேசினாரா, இந்த இங்க இவங்க கூட கூட்டணி அமைச்சாரா, முடிஞ்சா? இங்க நயினார் அவர்களுடைய ஒரு மீட்டிங் அப்படிங்கிறது வித் எடப்பாடியார் கூட நடக்குது. இதுதான் இன்னைக்கு வந்து பேசும் பொருள். ஏ அவங்க ஆல்ரெடி கூட்டணிங்கிற அப்புறம் பார்த்தா தப்புங்கிற என்னதான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க இப்ப பாத்துக்கிட்டாவே அது பிரச்சனை தான். என்ன காரணம், எதுக்காக போறாங்க, என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது மக்கள் ரொம்ப ஆர்வமா தெரிஞ்சுக்க விருப்பப்படுறாங்க. அது ஏன் தொகுதி பங்கீடு, சீட்ஸ், எங்களுக்கான சீட்ஸ் எவ்வளோ, ஆஹ் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல எங்களுக்கான சீட் என்ன அப்படிங்கிற ரேஷியோவை தெரிஞ்சுக்கிறதுக்கு பாஜக தொண்டர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய ஆதரவாளர்கள் எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் அவங்க மட்டும் அப்படின்னு சொல்ல வரல, எல்லாருமே எவ்வளவு கொடுப்பாங்க அப்படிங்கிறது. சோ இந்த நேரத்துல இப்போ எடப்பாடியார் ஆல்ரெடி வந்து பிக்ஸ் பண்ணிருக்கிறாரு, அமித்ஷா கிட்ட பேசியிருப்பாரு, இது எல்லாமே கரெக்ட் தான். இந்த நேரத்துல இப்போ நயினார் எந்த அளவு அவங்க கிட்ட ப்ரெஷர் போட்டு எவ்வளவு தொகுதிகள் வாங்குறாருங்கிற ஒரு ஒரு கியூரியாசிட்டி. பட் ஃபைனலி அவர் வெளில வந்துட்டாரு. நயினார் மீட்டிங் அவங்க எல்லாம் பேசுறாரு, வந்துட்டாரு. என்னங்க பேசுறீங்க, மோடி அவர்களுடைய வருகை இருக்கு தமிழகத்துக்கு, அதை பத்தி பேசணும். எங்க தொகுதி பங்கீடு நாங்க பேசிட்டோம், அதை நாங்க சீக்கிரமா அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. மோஸ்ட்லி தேமுதிகவனுடைய மாநாடு முடிஞ்சு அவங்களுடைய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா மொத்தமா கிளாரிட்டி பண்ணுவாங்க அப்படிங்கிறது நினைக்கிறோம். என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். Because இவர் இங்க வந்ததும் தேமுதிக மீட்டிங் அங்க பெரிய அளவுல மாநாடு கடலூர்ல நடத்துறதும் கூட்டணி அறிவிப்பு அப்படின்னு சொன்னதும் எல்லாமே எங்கேயோ வந்து சிங்க் ஆகி ஒரு மைய புள்ளியில உட்காருது. அது என்டிஏ. ஆஹ் இது வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நான் இப்போ ஷூட் பண்ற டைம் வந்து நியர்லி ஒரு சிக்ஸ் தேர்ட்டியா சிக்ஸ் ஃபார்ட்டி கிட்ட ஆக போகுது. ஸோ லாஸ்ட் வீடியோ அது இப்போ சிக்ஸ் ஃபார்ட்டி நான் அப்லோட் பண்ணுற டைமிங்க்கு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க, என்னங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ கூடுதலாக இப்போ கொங்கு மா என்னென்ன தொகுதிகளில் எனக்கு எப்படி எப்படிலாம் வேணும் அப்படிங்கிறத இவங்க வந்து ஒரு லிஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ மொத்தமாக அறுபது சீட்டை நீங்கள் அட்லீஸ்ட் கேளுங்க அப்படிங்கிறது அமித்ஷா அவர்கள்கிட்ட சொல்லப்பட்டுச்சு. பட் ஃபைனலாக ஐம்பத்தி ரெண்டு சீட்டு வரைக்கும் கேட்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் எடப்பாடி இருக்கிறதாக ஒரு தகவல் சோசியல் மீடியா பக்கங்கள்ல. எப்படி எது போனாலும் கொங்கு மண்டலங்கள்ல வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது பாஜகவுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. அதுதான் இப்போதைக்கு ஒரு ஒரு தரவாகவும் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம தெளிவுபடுத்திக்கணும் அப்படிங்கறத தெளிவா சொல்றாங்க. இதன் அடிப்படையில அதிக தொகுதிகள் அப்படிங்கிறது கோவை தெற்குலையும் சிங்காநல்லூர், மேட்டுப்பாளையம், திருப்பூர், பல்லடம், பொள்ளாச்சி அப்படிங்கிற இந்த கொங்கு மண்டலங்கள், இந்த கொங்கு பெல்ட்டெல்லாம் சுத்தி தான் எங்களுக்கு அதிகமான தொகுதிகள் அப்படிங்கறத மையப்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறத பாஜக ஒரு ரெக்வஸ்டா கேட்டிருக்காங்க. இது கூட சேர்ந்து கன்னியாகுமரியில ஒரு மூணு சீட்டையும் திருநெல்வேலியில ரெண்டு சீட்டும் எங்களுக்கு ஷுவரா வேணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப அதிகமா டிமாண்ட் பண்ணி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த நேரத்துல கோயம்புத்தூர்ல கவுண்டர்கள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு இருக்கும் சூழ்நிலையில அண்ணாமலை அவர்கள் களமிறக்கப்படலாம் அந்த தொகுதிகள்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சும் இருக்கு. சோ ஆஹ் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஹைப்ல இருக்கு. ஓகேவா, சின்னதாலாம் கிடையாது, அந்த அளவு ஒரு ஹைப்பு. என்ன ஏன் அண்ணாமலை வந்துருவாரா நின்றுவாரான்னு கேட்டீங்கன்னா, மோஸ்ட்லி நான் வந்து பிரச்சாரம் பண்ணுவேன் பட் நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அது என்ன விரக்தியா, ரெண்டு வாட்டி அவர் தோல்வி அடைஞ்சிட்டாருங்கிறதுனாலயா, இல்ல எப்படியாவது இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஏதாவது கொலறுபடி பண்ணுங்கிறதுனாலயா, எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது என்னவோ எப்படியோ மக்களுடைய விருப்பம், மக்களுடைய தலைவனா இருக்கும் பட்சத்துல மக்களுடைய விருப்பம் அவர் ஏதாவது ஒரு தொகுதியில நிக்கணும். முன்னாடி வேணா நீங்க யாரு என்ன அப்படிங்கிறது தெரியாம இருந்திருக்கலாம். பட் now people ஷுவரா டெஃபினட்டா நூத்துக்கு நூறு சதவீதம் நீங்க யாரு அப்படிங்கறத புரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாறுதல் அப்படிங்கறது தேவைன்னு நினைக்கிறாங்க. நீங்க நின்னீங்கன்னா மட்டும்தான் மாறும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் சூழ்நிலையில அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறக்கப்படுவார். அமித்ஷா அவர்களுடைய பேச்சையும் மோடி அவர்களுடைய பேச்சையும் தட்ட மாட்டார் அப்படிங்கிற சூழ்நிலையில கன்ஃபார்ம் எல்லாருடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அண்ணாமலை மேல இருக்கு. இது கூட அமித்ஷா அவர்கள், எடப்பாடி அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் பேசின விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி திமுகவினுடைய ஆட்சி இப்போ வந்து எப்படியெல்லாம் போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், சட்ட ஒழுங்கு சரியா இல்லை அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் வந்துட்டு ஒரு எதிர்கட்சி தலைவரா இவர் எப்படி ரிப்போர்ட் கொடுக்கணுமோ அதை கொடுத்திருக்காராம். அது மட்டும் இல்லாம பண மூட்டையோட திமுக தேர்தல் நேரத்துல களமிறங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் நூத்துக்கு நூறு சதவீதமும் இருக்கு. சோ இதை வந்து நீங்க என்னன்றதை கரெக்டா பாத்துக்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப அமலாக்கத்துறை மே வச்சுக்கிட்டு அவங்க மேல எவ்வளவு எவ்வளோ கேசஸ் இருக்கு எல்லாமே தெரியும். இன்னும் எஃப்ஐஆர் வந்து நேரு மேல போடல, ஆல்ரெடி செந்தில் பாலாஜி அவர்கள் சிக்கியிருக்கிறாரு, ஆஹ் இப்போ ரகுபதி அவர்கள் இருக்காரு சொத்து கோப்பு வழக்குல, இந்த மாதிரி நிறைய நபர்கள் அப்படிங்கிறவங்க உங்க கண்ட்ரோல்ல இருக்காங்க. சோ அவங்க இந்த இதெல்லாம் வச்சு இந்த பணப்பட்டுவாடாலாம் பண்ணாம இல்ல இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கறது கொஞ்சம் டைட் பிடிச்சாதான் நம்ம ஈஸியா களத்துல கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ஒண்ணு இருக்கும்ல, ஒரு பொலிட்டிக்கல் டாக்ஸ் அப்படிங்கிறது இருக்கும்ல, இது எல்லாமே இருக்கு, எல்லாமே பேசப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான மேட்டர்ஸ் எல்லாமே வெளியே கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆயிட்டு இருக்கு. ஸோ செந்தில் பாலாஜி அவர்களை என்னன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. அவர் தான் அசுர வேகமா வந்து கொங்கு பெல்ட் எல்லாம் பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. பட் நம்ம அங்க வந்து இப்ப லீடிங்ல இப்ப நம்மளும் இருக்கோம், பாஜகவும் இருக்கோம். ஸோ அவங்க போட்டியிட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மேட்ச் பண்ணி நீங்க தான் நல்ல முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்களாம். ஸோ நயினார் அவர்கள் தொகுதி பங்கீடை பத்தி தெளிவா பேசிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, முக்கியமா பாஜக தொண்டர்களுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இதை கோட்டை விட்டுட்டாரு அப்படின்னா சோலி முடிஞ்சு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க வந்து எவ்வளவு தொகுதிகள் பாஜக கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.